ஜெர்மனியில் டச் கிரிக்கெட் யூனியன் பெருமையுடன் வழங்கும் சாம்பியன் லீக் கிரிக்கெட் C20.
இலங்கையில் ஒரே பிரசவத்தில் 4 பிள்ளைகளை பெற்றெடுத்த குடும்பத்திற்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா நிதி உதவி செய்துள்ளார். ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை பெற்றெடுத்த விமானப்படையின் பெண் சிப்பாய் தனது குடும்பத்தினருடன் ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். ஆண் குழந்தைகள் இரண்டையும் பெண் குழந்தைகள் இரண்டையும் பெற்றெடுத்த தாய் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியமாக உள்ளார்கள். எனினும் குழந்தைகளை வளர்ப்பதற்கு போதுமான வசதி இந்த குடும்பத்திடம் இருக்கவில்லை. இந்நிலையில் ஜனாதிபதியிடம் கூறுங்கள் என்ற நிகழ்ச்சி மூலம் இந்த தம்பதி ஜனாதிபதியிடம் உதவி கோரியுள்ளார்கள். அதற்கமைய தம்பதியை அழைத்த ஜனாதிபதி நிகழ்ச்சியுடன் குழந்தைகளை தூக்கி விளையாடியுள்ளார். அத்துடன் ஒரு குழந்தைக்கு 5 லட்சம் ரூபாய் என்ற கணக்கில் 2 மில்லியன் ரூபாய் நிதி உதவி செய்துள்ளார். அத்துடன் இன்று காலை இந்த குடும்பத்தை சந்தித்த ஜனாதிபதி அவர்களுடன் புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக் கொண்டுள்ளார். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.